Guys, நம்ம தமிழ்நாட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 200க்கும் மேலே வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃப்லைன் மூலமாக அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் கிடையாது, மெரிட் மூலமாக உங்களோட மார்க்கை வச்சு ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் டீடைலுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, MNC job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி freshersselect.com போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்லைன் மூலமாக அப்ளை பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா? இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். இது கூடவே அட்டாச்சாக அப்ளிகேஷன் ஃபார்மே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கரெக்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ கரெக்டாக செக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் எடுத்த பிறகு இங்கே சொல்லியிருக்கிற மாதிரி கரெக்டாக ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிங்களோ அதை கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் name, father name, date of birth, age, nationality, categories இந்த மாதிரி என்னென்ன கேட்டிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. இது கூட வேறு என்னென்ன அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணி விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும் கைஸ். கண்டிப்பாக இதெல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் இங்கே வந்து ஹெல்ப்லைன் இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை கிளாரிஃபையும் பண்ணிக்கலாம். ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 300 ருபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருக்கக்கூடிய மெத்தட் படி பே பண்ணிவிட்டு அதுக்கான ப்ரூஃபுமே நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஃபீமேல் கேட்டகரிக்கு கிடையாது, எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, எக்ஸர்விஸ்மென் கேட்டகரிக்கும் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க தான் வந்து இந்த 300 ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ரிசிப்ட்டுமே வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோடைய அட்டாச் பண்ணி அனுப்பணுன்றதையும் வந்து இங்கே தெளிவாக சொல்லிட்டாங்க கைஸ். ஸோ அதனால் கண்டிப்பாக இதையுமே நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதுக்கு தமிழ்நாடுன்னு மட்டும் கிடையாது, நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் அப்படின்றதையும் வந்து அவங்க தெளிவாகவே சொல்லிட்டாங்க கைஸ். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் ஹெவி வெஹிக்கிள் ஃபேக்ட்ரியிலேருந்து கொடுத்துருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். ஸோ இதில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஜூனியர் லெவலில் இருக்கக்கூடிய போஸ்டிங், அதாச்சும் இந்த இளநிலை அதிகாரி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய போஸ்டிங், ஜூனியர் டெக்னீஷியன்ஸ் லெவலில் இருக்கக்கூடிய போஸ்டிங், எல்லா வேக்கன்சியும் வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி வரையும் டீட்டெயிலாக பிரித்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக செக் பண்ணிக்கிங்க. ஸோ then இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் ஜூனியர் டெக்னீஷியன்ஸை பொறுத்த வரைக்கும் மிஷினிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ஏசி என்டிசியில் வந்து சர்டிஃபிகேட் வச்சுருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜூனியர் டெக்னீஷியன்ஸ் கான்ட்ராக்ட்லேயே ஆப்ரேட்டர் மெட்டீரியல் ஹேண்ட்லிங் எக்யூப்மெண்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் 10th முடிச்சிருக்கணுன்ற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இல்லைனா என்ஏசி என்டிசி ஸோ அந்த மாதிரி நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருந்தாலும் ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜூனியர் டெக்னீஷியன்ஸ்லேயே ரிகர் கேட்டகரிக்குமே அதே தான். நீங்கள் வந்து ஒன்று 10th முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைனா என்ஏசி என்டிசி எஸ்டிசி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கனாலும் ஓகே, இல்லை 2 இயர் வந்து இதுக்கு ரிலவெண்ட்டாக நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜூனியர் டெக்னீஷியன்லேயே வந்து ஹீட் ட்ரீட்மெண்ட் ஆப்ரேட்டர் கேட்டகரி, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ஏசி என்டிசி எஸ்டிசி அதாச்சும் ஒன்று நேஷ்னல் அப்ரண்டிஸ்ஷிப் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், இல்லைனா நேஷ்னல் ட்ரேட் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அதாச்சும் ஒன்று நீங்கள் அப்ரண்டிஸ்ஷிப் எங்கேயாச்சும் போயிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்லாம் உங்கள்கிட்ட இருக்குன்னா அது வந்து என்ஏசி கேட்டகரியில் வரும். என்டிசின்னா வந்து ஐடிஐ நேஷ்னல் ட்ரேட் சர்டிஃபிகேட்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா ஓகே அப்படின்ற மாதிரி இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜூனியர் டெக்னீஷியன்ஸ்லேயே ஃபிட்டர் ஆட்டோ எலக்ட்ரிக்குமே அதே தான். ஒன்று அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருக்கணும் ஆட்டோ எலக்ட்ரிஷியனில், இல்லைனா வந்து ஐடிஐ முடிச்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜூனியர் டெக்னீஷியன்ஸ்லேயே சாண்ட் அண்ட் ஷார்ட் பிளாஸ்டர் கேட்டகரிக்கு ஒன்று நீங்கள் 10th முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைனா வந்து இதுக்கு ரிலவெண்ட்டாக வந்து உங்ககிட்ட 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எல்லாத்துக்குமான குவாலிஃபிகேஷன். ஏஜை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் 35 வரைக்கும் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க, அதாச்சும் 40 வரைக்கும் அவங்க எலிஜிபிள். ஓபிசிக்கு 3 இயர் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க, அதாச்சும் அவங்க 38 வரைக்கும் எலிஜிபிள். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பிசி எம்பிசி டிஎன்சி பிசிஎம் எல்லாருமே ஓபிசி கேட்டகரி தான். ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து 38 வரைக்கும் எலிஜிபிள் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 21,000 பேசிக் பே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் நிறைய அலவன்சஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து ஃபர்ஸ்ட் மந்த்லேருந்தே 24,000 25,000 இனிஷியலாக உங்களுக்கு கிடைக்க நிறையவே வந்து உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது கைஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து செலெக்ஷன் டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்லாம் எதுவுமே கிடையாது கைஸ். ஸோ உங்களோட மார்க்கை பேஸ் பண்ணி தான் வந்து அவங்க வந்து ஹையர் பண்ண போகிறாங்க. அதேமாதிரி வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வந்து தெளிவாக சொல்லியிருப்பாங்க. தென் அதுக்கப்புறம் வந்து ஒரு ட்ரேட் டெஸ்ட் கொன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம் கிடையாது, மார்க்கு ப்ளஸ் ட்ரேட் டெஸ்ட்டு இது எல்லாமே பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு வந்து ஹையர் பண்ண போகிறாங்க. அதேமாதிரி இந்த இடத்துல தெளிவாகவே உங்களுக்கு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களோட 10th mark, ITI கேட்டகரினா அதுக்கான மார்க்கு அந்த மாதிரி வந்து அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்களேன். Selection will be based on the mark of class 10th அப்படின்றத வந்து தெளிவாக வந்து சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக அதெல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ then அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து எல்லாமே நான் உங்களுக்கு முன்னாடியே அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் வரக்கூடிய எந்த ஒரு எக்ஸாம் இல்லாத கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். Thank you.